Hello friends, welcome to my channel Cook with abi. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு recipe தாங்க பார்க்க போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னருக்கு எல்லாத்துக்கும் ஒரு அட்டகாசமான recipe. 15 நிமிஷத்தில் சூப்பராக செஞ்சிடலாம். ரொம்ப மசாலா எதுவுமே கிடையாது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. டிஃப்ரெண்ட்டாக ஒன் டைம் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கங்க. இந்த kurma செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: 3 மீடியம் சைஸ் வெங்காயம் இது மாதிரி ரஃபாக நறுக்கிக்கோங்க. 2 பெரிய சைஸ் தக்காளி பழம் நறுக்கி வச்சுக்கோங்க. 3 பச்சை மிளகாய், நான் மீடியமான காரத்துக்குனால 3 எடுக்கிறேன். நீங்கள் 5-6 மிளகாய் காரம் வேணும்னா சேர்த்துக்கோங்க. 2 உருளைக்கிழங்கு நல்லா அவிச்சு இது மாதிரி சின்ன சின்ன பீஸை தான் நறுக்கியிருக்கேன், தோலை உரிச்சிட்டு. வெள்ளை பட்டாணி ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் ஊற வச்சு இதை அவிச்சு வச்சுருக்கேங்க. உப்பு போட்டு அவிச்சு வச்சுருக்கேன். ஒரு சின்ன மூடி சைஸ் அளவுக்கு தேங்காய் வந்து நல்லா சின்ன சின்ன பீஸை தான் நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை வந்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இதோட நம்ம காரத்துக்குனா பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. நான் 3 மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நல்ல காரம் சாப்பிட்டா இருந்தால் 4லேருந்து 5, 6 மிளகாய் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், இதை சோம்புன்னு சொல்லுவாங்க. இதோட ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை, லைட்டாக தண்ணி ஊற்றி இது மாதிரி பேஸ்ட் கணக்காக அரைச்சி எடுத்துக்கோங்கங்க. பாருங்கள், நல்லா இது மாதிரி பேஸ்ட் கணக்காக அரைச்சிக்கோங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சி வந்தோன்னே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு கொஞ்சம் பொரிஞ்சோன்னே நம்ம ஏற்கனவே நறுக்கி வச்சுருக்க அந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்குவோம். லைட்டாக ஒன் டைம் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அந்த வெங்காயம் வந்து உங்களுக்கு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு வெங்காயம் நல்லா கோல்டு ப்ரௌனுக்கு வந்துருச்சு. இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து இதையும் ஒரு தடவை லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. நறுக்கி வச்சுருக்க தக்காளி பழத்தை இதில் சேர்த்துக்கலாம். இது மாதிரி பழமாக இருக்கப்ப லைட்டாக அப்படி கையில் புழிஞ்சு விட்டு இது பண்ணிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். இதையும் ஒரு தடவை லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி சீக்கிரம் நல்லா மசிகிற மாதிரி வேகணும்னா மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் விட்டிங்கன்னா சூப்பராக தக்காளி நம்மளுக்கு மசிஞ்சிடும். பாருங்கள், நம்மளுக்கு தக்காளி வந்து சூப்பராக மசிஞ்சு வந்துருச்சு. நம்மளுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் மசிஞ்சு ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட் அதில் சேர்த்துடலாம்.
சேர்த்து இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம், தக்காளி, இந்த தேங்காய் பேஸ்ட் எல்லாம் நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். மொத்தம் ஒரு 400 ml, 400லேருந்து ஒரு 450 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் ஒரு தடவை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. நல்லா 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் டத டத டதன்னு கொதிக்குது. இந்த பச்சை வாசனை, தேங்காய் பச்சை வாசனை எல்லாமே இதில் வந்து போயிடுச்சு. பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக குருமாவும் செம கிரேவியாக நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. நான் கொஞ்சம் இந்த kurma கட்டியாக தாங்க வைக்கிறேன். இப்போது நீங்கள் நறுக்கி வச்சுருக்க இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். இதோட அவிச்சு வச்சுருக்க இந்த வெள்ளை பட்டாணியும் சேர்த்துடுவோம். நீங்கள் பச்சை பட்டாணி இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கோங்க. இதை ஒரு தடவை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நான் வந்து இந்த அளவுக்கு கட்டியாக வைக்கிறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் லிக்யூடாக வேணும்னா இன்னும் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து உப்பு மட்டும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம உப்பு, உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒன் டைம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். எல்லாமே சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. உப்பு, உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் விட்டுருங்க. 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அவ்வளோ அட்டகாசமாக பார்க்கவே கலர்ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வெள்ளை kurma பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிட செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ லாஸ்ட்டில் கொஞ்சம் கொத்தமல்லியை வந்து பொடிசாக நறுக்கி இது மேலே தூவிடலாம். தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணி மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் ஸ்டவ் ஆஃப் பண்ணால் மூடி போட்டு இப்படி வச்சுட்டா நம்மளுக்கு அந்த கொத்தமல்லி ஃப்ளேவர் நல்லா இறங்கிடும். பாருங்கள், சூப்பரான ஒரு கட்டியான வெள்ளை பட்டாணி kurma வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ரைஸ்க்கு பிசைஞ்சு சாப்பிடவும் சரி, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனுங்க. கண்டிப்பாக இந்த recipe ஒன் டைம் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.